அனைவருக்கும் DurgaDeviSaranam சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு ரொம்பவும் ஒரு முக்கியமான ஒரு பதிவுங்க. அதுவும் நம்ம வாழ்க்கையில செல்வங்கள் எல்லாமே பெருக இந்த ஆனி மாத பௌர்ணமியானது முக்கியமான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாளாக வர இருக்கின்றதுங்க. அதுவும் 10/7/2025 நாளைய தினம் வியாழக்கிழமையோடு வருகிறதுங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள்ல நம்ம எந்த வழிபாடு செய்தால் நமக்கு எப்படிப்பட்ட செல்வங்கள் எல்லாமே நமக்கு கிடைக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். பொதுவாக பௌர்ணமி என்பது ஒரு முழு நிலவு தோன்றக்கூடிய ஒரு நாள் என்று நம்ம அனைவருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. அப்படி நிலவு பிரகாசமாக தெரியக்கூடிய அந்த நாள்ல நாம தெய்வ வழிபாட்டில் ஈடுபடும் போது நம்முடைய வாழ்க்கையுமே பிரகாசமாக அமையும் என்பது தெய்வ வழிபாட்டின் ஒரு ரகசியமாக இருக்கிறதுங்க. பௌர்ணமி தினத்துல நம்ம அம்மன் வழிபாடு, சத்தியநாராயண பூஜை, சிவ வழிபாடு என்று அனைத்து தெய்வங்களையுமே நாம வழிபாடு செய்யலாம். அப்படி வழிபாடு செய்வதன் மூலம் நமக்கு பலவிதமான நன்மைகளையுமே நம்மால பெற முடியும். அந்த வகையில ஆனி பௌர்ணமி நாளன்று நாளைய தினம் நாம செய்யக்கூடிய வழிபாட்டால் நம்முடைய செல்வ நிலை பெருகும் அப்படிங்கிறத இந்த பதிவுல நம்ம தெளிவாக பார்க்கலாம். பதிவுகளை போறதுக்கு முன்னாடி DurgaDeviSaranam சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப பதிவை பார்க்கலாம். பொதுவாகவே பௌர்ணமி நாளன்று பலருமே சத்யநாராயண பூஜையை செய்வாங்க. இது வந்துட்டு பெருமாளுக்கு உரிய பூஜை என்று நாம அனைவருக்குமே தெரியுங்க. சத்யநாராயண பூஜையை யார் ஒருவங்க தொடர்ச்சியாக, அதாவது கண்டினியூவாக செய்கிறாங்களோ அவங்களுக்கு செல்வத்திற்கு எந்தவித பஞ்சமுமே இருக்காதுங்க. அப்படி இந்த சத்யநாராயண பூஜையை பலராலுமே ஆனா செய்ய இயலாது என்று சொல்வாங்க. அதே போலதான் பௌர்ணமி நாளன்று சிவ வழிபாடு என்பது பலவிதமான சிறப்புகளை நம்ம குடும்பத்திற்கு தரக்கூடியதாக இருக்கிறதுங்க. இப்படி பெருமாளையும் சிவபெருமானையுமே ஒரு சேர நாம பௌர்ணமி நாளன்று வீட்டிலேயே வழிபாடு செய்யலாங்க. அதை எப்படி நம்ம வழிபாடை கடைபிடிக்கலாம் என்பதை பார்ப்போம். ஜூலை 10ஆம் தேதி, அதாவது நாளைய தினம் முழு பௌர்ணமி இருக்கிறதுங்க. நாளைய தினத்துல பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழுந்து சுத்தமாக குளித்து முடித்துவிட்டு நம்ம வீட்டு பூஜை அறையை நீங்க சுத்தம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமாக சுவாமி படங்களுக்கு புதிதாக மலர்களை சாற்றி சந்தனம் குங்குமம் வைத்து சுவாமி படங்களை நன்றாக அலங்காரம் செய்யுங்க. ஆனா நம்ம எப்போதும் ஏற்றக்கூடிய தீபத்தை ஏற்றிவிட்டு கூடுதலாக ஒரு 3 புது அகல் விளக்கை எடுத்துட்டு அதுல 3 அகல் விளக்குலையுமே சுத்தமான பசு நெய்யை ஊற்றி கிழக்கு திசை பார்த்தவாறு நீங்க அந்த தீபத்தை ஏற்றணுங்க. நம்ம தீபம் ஏற்றும் போது நெய்வேத்தியமாக காய்ச்சிய பசும்பாலை கூட வைக்கலாம், இல்ல சுத்தமான தண்ணீரை வைக்கலாம். அதற்கப்புறமாக நம்ம வடக்கு பார்த்து கீழே அமர்ந்து உட்கார்ந்து கொண்டு ஓம் நம சிவாய என்னும் சிவபெருமானின் மந்திரத்தையும் ஓம் சத்திய நாராயண நமக என்ற மந்திரத்தையுமே நாம 21 முறை சொல்லணுங்க. இந்த மந்திரத்தை 21 முறை சொன்னிய பிறகு நம்ம கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி நம்ம அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்துல காலை வழிபாட்டை நாம நிறைவு செய்து கொள்ளலாங்க. அதுக்கப்புறமாக பௌர்ணமி விரதம் இருப்பவங்க விரதம் இருந்து மாலை நேரத்துல வழிபாடு செய்வது ரொம்பவும் ஒரு சிறப்பான ஒரு விஷயங்க. விரதம் இருக்காதவங்க அசைவத்தை மட்டும் கண்டிப்பாக தவிர்த்துவிட்டு மாலை நேரத்துல மணி 5:45 10:45 மணிக்குள்ள நம்ம மாலை நேர வழிபாட்டை செய்யலாம். இந்த வழிபாட்டை செய்யும் போது கண்டிப்பாக 9 அகல் விளக்கில் நெய் ஊற்றி சுத்தமான பசு நெய்யை ஊற்றி நாம அந்த தீபத்தை ஏற்றிவிட்டு வடக்கு திசை பார்த்தே நம்ம அந்த தீபத்தை ஏற்றணுங்க. இதை வந்து நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு பழம், அதாவது ஒரு வாழைப்பழம் கூட ஒரு எளிமையான முறையிலே வைக்கலாம், இல்ல ஒரு இனிப்பு பொருளை கூட வைக்கலாம். அதற்கப்புறமாக சிவபெருமானின் மந்திரமான ஓம் சிவ சிவ சங்கரா போற்றி என்னும் மந்திரத்தையும், மகாவிஷ்ணுவின் மந்திரமான ஓம் நமோ நாராயண நமக என்னும் மந்திரத்தையும் நாம மாலை வேளையில 54 முறை நம்ம சொல்லணுங்க. அதற்கப்புறமாக இந்த மந்திரத்தை சொன்ன பிறகு கற்பூர தீப ஆராதனை காட்டி இந்த கற்பூர தீப ஆராத்தியை நம்ம முழு நிலவிற்குமே வெளியே கொண்டு 3 முறை காட்டணுங்க. இப்படி நம்ம இந்த மாதிரி இந்த தீபத்தை வெளியே முழு நிலவில் காட்டி நம்ம வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாங்க. இப்படி முழு நிலவு இருக்கக்கூடிய நாளைய தினம் சக்தி வாய்ந்த நாளில் சிவபெருமானையும் மகாவிஷ்ணுவுமே இந்த முறையில நம்ம வீட்டிலேயே வழிபாடு செய்பவங்களுக்கு அவங்களுடைய வறுமை என்பது முற்றிலுமே, அதாவது முழுவதுமாக நீங்கி செல்வ செழிப்புடன் வாழ்வாங்கங்க. அதனால வந்துட்டு நாளைய தினம் அபூர்வமான ஆனி பௌர்ணமியை யாருமே தவற விட்டுடாதீங்க. அன்பர்களே, இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கும் அனைவருமே கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய என்ற சிவ மந்திரத்தை பதிவிட்டுட்டு அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் அனைவருக்குமே நம்ம பதிவை ஷேர் பண்ணுங்க. மேலும் நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். நன்றி.